ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதம். அப்படிப்பட்ட அம்மனுக்குரிய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு திருவிழாதான். அதிலும் குறிப்பாக பூரம் நட்சத்திரம் வரும் நாள் என்பது அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படக்கூடியது. அந்த பூர நட்சத்திரம் இன்று மாலை, அதாவது ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரை பூர நட்சத்திரம் உள்ளது. அதனால் அனைத்து ஆலயங்களிலும் நாளைய தினம் ஆடிப்பூரம் கொண்டாடப்படும். அப்படி கொண்டாடப்படக்கூடிய அந்த ஆடிப்பூர திருநாளில் கோவிலுக்கு நாம் எந்தெந்த பொருட்களை வாங்கி தர வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அம்பாள் உமாதேவியாகவும் பூமாதேவி ஆண்டாளாகவும் அவதரித்த தினம்தான் இந்த ஆடிப்பூரம். அப்படிப்பட்ட ஆடிப்பூரம் அன்றுதான் அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் அம்மனுக்கு வளைகாப்பு செய்து வழிபாடு செய்வார்கள். அன்றைய தினம் திருமணம் ஆகாதவர்களும் குழந்தை பக்கியம் இல்லாதவர்களும் விரதம் இருந்து அம்மனை வழிபாடு செய்தால் அடுத்த ஆடிப்பூரத்திற்குள் அவர்களுக்கு நன்மைகள் நடைபெறும். அப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் விரதம் இல்லாமல் வழிபாடு செய்தாலும் அம்மனின் ஆலயத்திற்கு எந்த பொருட்களை வாங்கி தர வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடிப்பூரம் நாள் அன்று இந்த பொருட்களை நாம் கோவிலுக்கு வாங்கி தரும் பொழுது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் தடைப்பட்டு இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் சரியாகி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த பொருட்களை பற்றி பார்க்கலாம். அம்மனுக்கு நாளைய தினம் கண்மலர் வாங்கி தர வேண்டும். வசதியானவர்களாக இருந்தால் வெள்ளியில் கூட கண்மலர் வாங்கி தரலாம். இல்லை என்றால் கோவிலின் வாசலில் விற்கக்கூடிய கண்மலரை கூட வாங்கி அம்மனுக்கு தரலாம். மேலும் நாளைய தினம் அம்மனுக்கு வளைகாப்பு நடைபெறும் என்பதால் கண்ணாடி வளையலை வாங்கி தர வேண்டும். இதோடு மட்டுமல்லாமல் குழந்தைகள் கழுத்தில் அணியக்கூடிய பாசிமணிகளையும் அம்மனுக்கு வாங்கி கொடுக்கலாம். இதற்கு அடுத்தாற்போல் அம்மன் கோவிலுக்கு தேவையான ஏதாவது ஒரு பாத்திரத்தை வாங்கி தர வேண்டும். அப்படி பாத்திரங்கள் வாங்கி தர முடியவில்லை என்றால் ஒரு மண்பானையில் நிறைய தண்ணீர் நிரப்பி கோவில் வளாகத்தில் வைத்துவிட வேண்டும். அந்த தண்ணீரை கோவிலுக்கு வருபவர்கள் அருந்தும் பொழுது அதனால் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். இதோடு மட்டுமல்லாமல் நாளைய தினம் அம்மனுக்கு நலங்கு வைப்பார்கள். அந்த நலங்கிற்கு தேவையான சந்தனம், குங்குமம், பன்னீர் மற்றும் கற்கன்று இவற்றையெல்லாம் வாங்கி தருவது என்பது மிகவும் சிறப்பு. இந்த பொருட்களில் நம்மால் எந்த பொருட்களை வாங்கி தர முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி தருவதன் மூலம் அம்பாளின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கப்பெற்று நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.